Hello friends, welcome back to my channel Chan Samayal And Vlogs. இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் எப்போவுமே ரொட்டீனாக டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு நானும் அம்மாவும் கடைக்கு போயிருந்தோங்க. வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிடுச்சு, ஃப்ரிட்ஜு பார்க்கலான்னு சொல்லிட்டு எந்த ஃப்ரிட்ஜை வாங்கலான்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷனே நடந்துடுச்சு எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும். அதுக்கப்புறமா ஒரு வழியாக எங்கள் அம்மா வந்து ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்து செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஃப்ரிட்ஜை தான் அம்மா செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதோடைய இன்லுக் தாங்க இது. அவுட்லுக் வந்து இந்த டார்க் ரெட் கலருங்க. அதை ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். அங்கேருந்து கிளம்பி வர்ற வழியில் அப்படியே நானும் அம்மாவும் பஜாருக்கு போயிட்டு வஞ்சிர மீனோடைய தலை விற்றுதுங்க, அதை வாங்கின்னு வந்துட்டோம். அதிரடியாக அம்மா குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மீன் தலை குழம்பு. இதுக்கு முதல்ல எண்ணெய் சின்னதாக பார்த்து ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3-4 லவங்கம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இதில் சேர்த்துட்டாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வதங்க சொல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தக்காளி மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தாலே போதும். அடுத்ததாக அம்மா வெங்காயம் வதக்குனதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டாங்க. அது ஆறுற வரைக்கும் ஒரு பக்கமாக வச்சுட்டாங்க. அடுத்ததாக நம்ம குழம்புல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நாம் மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த மசாலாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எதுக்குன்னாக்கா அந்த மசாலாலாம் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக நம்ம இந்த தண்ணி சேர்க்குறோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்காக வெங்காயம் வச்சுருந்தோங்க, அதை நல்லா மையாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதோடையே நம்ம வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், அந்த கிரேவியோட கலரே மாற ஆரம்பிச்சிருச்சு. மீதம் உள்ள கொத்தமல்லியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம தட்டை எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை எடுத்துட்டோம். குழம்பு சூப்பராக கொதிச்சுட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வஞ்சர மீனோடைய தலையை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கிளிப்ஸில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அது வந்து ஒரு மீடியம் சைஸ் வஞ்சர மீனோடைய தலை தாங்க. எல்லா மீனையும் நம்ம ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இதில் எல்லா மீனும் சேர்த்தாச்சு. எல்லா மீனையும் நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறமா சும்மா லைட்டாக கரண்டி விட்டு கலந்து விட்டுக்கலாங்க குழம்ப. இல்லைன்னாக்கா மீன் உடையிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. மீன் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். இது ஒரு 20 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இதை நம்ம நடுவில் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. 20 நிமிஷம் கழிச்சு தட்டை எடுத்து பார்த்தாக்கா பாருங்கள், சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக டெம்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில்.